அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Maduraiyasutralaam channel. So இன்றைக்கி ஒரு மதுரையில் ஒரு புதிய ரோட்டில் தான் வந்து இப்போ பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம திருப்பரங்குன்றம் அருகில் உள்ள தென்கால் கண்மாய்க்கு அருகில் உள்ள இந்த சாலை வந்து பார்த்திங்கன்னா 4 கோடி ரூபாயில் செலவில் வந்து புதுசாக வந்து அமைச்சிருந்தாங்க. திருப்பரங்குன்றத்துலேருந்து திருநகர் திருமங்கலத்துலேருந்து வர்றவங்க இனி இந்த ரோட்டில் தான் பயணம் பண்ணி நம்ம திருமலை நாயக்கர் காலேஜ் வெளியே அதன் வழியாக வந்து வெளியேற போகிறோம். ஸோ ஒன் வே மாதிரி இப்போ வந்து டிராஃபிக் வந்து மாற்றி விட்ருக்காங்க. அதே மாதிரி நீங்கள் பெரியார்லேருந்து வரும்போது திருமலை நாயக்கர் காலேஜுக்கு ரைட்டில் வலது பக்கம் வந்து திரும்ப முடியாது. ஸோ நீங்கள் ஒன் வே மாதிரி இப்போ அந்த திருப்பரங்குன்றம் மயில் சிலை இருக்குது பார்த்தீங்களா, அங்கே போய் அந்த ரவுண்டானத்தில் ரைட் எடுத்து திரும்ப இந்த சாலை வழியாக வந்து நீங்கள் திருமலை நாயக்கர் காலேஜு ப்ளஸ் விளாச்சேரி இந்த ரூட்லாம் இதன் வழியாக தான் நம்ம வந்து இனிமேல் கடந்து செல்ல வேண்டும். சாலை பார்த்திங்கன்னா நேற்று முதல் வந்து அமலுக்கு வந்தது. அதாவது 1ஆம் தேதி நவம்பர் 1ஆம் தேதியிலேருந்து இந்த சாலை வந்து மக்களுக்கு வந்து மக்கள் பயன்பாட்டுக்கு
திறக்கப்பட்டது.